சீர்கேடும் கிழவிகளின் பேச்சுமாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவபக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. ஸோ கட்டுக்கதைகள் பலவிதம். அதில் இந்த ரோமன் கத்தோலிக்கக்காரங்களும் கட்டுக்கதைகள் பேசுறதுக்கு சளைச்சவங்க கிடையாது, பெந்தைகோஸ்தைக்காரங்களும் கட்டுக்கதைகள் பேசுறதுக்கு சளைச்சவங்க கிடையாது. அந்த மாதிரி ஒரு ரெண்டு கட்டுக்கதைகளை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரோமன் கத்தோலிக்கர்களுடைய கட்டுக்கதை. ஒரு நபர் பரலோகத்துக்கு போனாராமா. போயிட்டு ஒரு தேவ தூதர் இருப்பாராம். அவர்கிட்ட போய், ஐயா நான் இந்த புனிதர்கள்லாம் பார்க்கணுங்க அப்படின்னு கேட்பாராம். அதுக்கு வந்து அவர் சொல்லுவாராம், இல்லைப்பா எனக்கு அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது, நீ இப்போ அந்த பேதுரு நின்றுருக்காரு, ஒருவேளை அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அவர்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லுவார். அவர்கிட்ட போய் கேட்ட உடனே பேதுரு சொல்லுவாராம், அப்போ எனக்கும் தெரியாது புனிதர்கள் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு. இயேசு நிற்கிறார் பாரு, இயேசு கிறிஸ்துட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லுவாராம். அப்புறம் இயேசு கிறிஸ்துவிட்ட போய், ஆண்டவரே இந்த புனிதர்கள்லாம் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லுங்கன்னு உடனே, அப்பா எனக்கும் தெரியாதுப்பா அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு, எங்கள் அம்மா அங்கே இருக்கிறாங்க பாரு, அங்கே போய் கேளு அப்படின்னு சொல்லுவாராம். இவங்க போய் அம்மாட்ட, அம்மா மரியே அந்த புனிதர்கள்லாம் எனக்கு காட்டுங்கம்மா, எங்கம்மா இருக்கிறாங்க அப்படின்னு கேட்ட உடனே அவங்க அந்த ப ஃபோட்டோலாம் காட்டுவாங்கல்ல, ஒரு மாதிரி அங்கி மாதிரி போத்திருப்பாங்க. அந்த அங்கேயே அப்படியே விரிச்சு காட்டினோடனே எல்லாரும் புனிதர்கள்லாம் அந்த அங்கியில் இருப்பாங்களாம். இப்படி ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த கதையை சொல்கிறதுக்கான உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னா, எப்படியாவது மரியாதை இயேசு கிறிஸ்துக்கு ஈக்குவலாக காட்டிடணும், அல்லது இயேசு கிறிஸ்துக்கு ஒருபடி மேலே காட்டிடணும். இதுதான் அவர்களுடைய மெயின் மோட்டிவே. அந்த சபையின் நோக்கமே, அந்த ஆர் சி சபையின் நோக்கமே இதுதான், வேறு எதுவுமே கிடையாது. இப்படி ஒரு கட்டுக்கதையை அவங்க ஒத்துடுவாங்க. அது கொஞ்சமும் சளைச்சவங்களில் நம்ம பெந்தகோஸ்துக்காரங்க. அவங்க நிறைய கட்டுக்கதைகள் வச்சுருக்காங்க. அதில் ஒன்று ஒன்று ரெண்டு சொல்லுவோமே, சின்ன சின்ன கட்டுக்கதைகள். என்ன அப்படின்னா, இதே மாதிரி ஒருத்தர் பரலோகம் போவாராம். பரலோகம் போய் இயேசு கிறிஸ்துவ பார்ப்பாராம். இயேசு கிறிஸ்து கூட்டு போவாராம். வாக்கிங் கூட்டு போயிட்டு ஒரு ரூமை திறந்து காட்டுவாராம். அந்த ரூம் முழுக்க பார்த்தா வெறும் ஹார்ட்டாக இருக்குமா, ஹார்ட். இன்னொரு ரூம் போய் திறந்து காட்டுவாராம். அந்த ரூம் ஃபுல்லாக பார்த்தா ஒரே கிட்னியாக இருக்குமா. இன்னொரு ரூமை திறந்து காட்டுவாராம். அங்கே போய் பார்த்தா வெறும் கண்ணாக இருக்குமா. இன்னொரு ரூம் திறந்து பார்த்தா வெறும் காது. இன்னொரு ரூம் திறந்து பார்த்தா வெறும் பல்லு. இந்த மாதிரி எல்லாமே இருக்குமா. ஆண்டவரே என்ன ஆண்டவரே இது இப்படி இருக்குதே அப்படின்னு கேட்டோடனே, அப்பா பூமியில் எத்தனையோ பேர் கண்ணு இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் ஸ்பேர் பார்ட்ஸ் இங்கே தான் இருக்குது, இந்த ரூமில் தான் இருக்குது. பூமியில் எத்தனையோ பேர் இதய வியாதி இதய வியாதியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் இந்த ரூமில் இருக்குது, ஆனால் அவங்க சரியாக ஜெபிக்க மாட்டாங்கப்பா, அதனால தான் என்னால் தர முடியல ஆ அப்படின்னு சொல்லுவாராமா. இதை கேட்டு கை தட்டின நாட்கள்லாம் உண்டு. ஆஹா இப்படிலாம் ஆண்டவரே இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டின நாட்களும் உண்டு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அதுவும் ஒரு கட்டுக்கதை அப்படின்னு. அப்புறம் இன்னொரு கதை வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பரலோகம் போவாராம். போய் பார்த்தோன்னே பயங்கரமான தங்கத்தினால வீடு இருக்குமா. இது யாரோட வீடுன்னு ஆண்டவரே, இது யாரோட வீடு ஆண்டவரே அப்படின்னு கேட்பாராம். இது மோசையோட வீடுப்பா, இது தங்கத்தில் கட்டினது ஆபிரகாம் வீடுப்பா. அப்போ இன்னொரு வீடு பயங்கரமாக இருக்குமா. இதுவும் இது மாதிரி ஒவ்வொருத்தங்க வீடாக காட்டிட்டே வந்தோடனே அவன் கடைசியில் ஒரு குடிசை, ஒரு தேவதூதன் வந்து குடிசை இந்த கீத்து கூரை அதெல்லாம் வச்சு போட்டுட்டு இருப்பாங்க, கழியெல்லாம் வச்சு. என்ன ஆண்டவரே மற்ற வீடெல்லாம் இப்படி இருக்குது, இந்த வீடு மட்டும் ரொம்ப ஒரு குடிசை வீடாக இருக்குது பரலோகத்தில் அப்படின்னோடனே, எப்பா அது வந்து அந்த ஆள் வந்து அந்த ப ஏதோ ஒரு ஆளை சொல்லி அவர் சரியாக ஊழியம் செய்யல, ஆத்மாதாயம் சரியாக பண்ணல, அதனால அவர் குடிசை வீடு தான் என்னால் கொடுக்க முடியும் ஆ அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டும் பயந்த நாட்கள் உண்டு, ஐயோ அப்படின்னு சொல்லி. அப்புறம் தான் தெரியுது, ஆர்சி அவங்களும் கட்டுக்கதைகள் பேசுகிறவங்க தான், பெந்தகோஸ்தேக்காரங்களும் கட்டுக்கதைகள் பேசுறதுக்கு கொஞ்சம் கூட சளைச்சவங்க இல்லை அப்படின்னு. ஸோ அதனால சீர்கேடும் கிழவிகளின் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவபக்திக்கு எதுவாக முயற்சி பண்ணுவோம்.